Welcome to Ganesan Media. இறைவனுடைய அருளால் நம்ம எல்லாரும் நல்லா இருப்போம். தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்ருக்கிற எல்லாருக்கும் மனசார நன்றியை தெரிவிச்சுக்கிறப்பா. வாங்க இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்ப்போம். முதல்ல ஒரு வீடியோ போட்டிருந்தேன். எனக்கு வந்த தோல் பிரச்சனைக்கு நான் குப்பைமேனியை கொதிக்க வச்சு குடித்தேன் அப்படின்னு. அதையே நீங்கள் அரைச்சி சாப்பிடுங்க நல்லது அப்படின்னு என் மருமக சொல்லிச்சு. அதாவது மருமகனா எனக்கு நாத்தனார் மக, அவங்க வந்து திருப்பூரில் இருக்காங்க. அதனால் இப்போ அதையும் அரைச்சி நான் சாப்பிட்றேன். ஏன்னா திரும்பவும் வரக்கூடாது, ரெண்டாவது இது உடம்புல அந்த ரத்தத்தில் கலந்துட்டால் திரும்ப வராது அப்படின்னு சொன்னாங்க. உண்மையிலேயே இப்படி சாப்பிட்டதுக்கப்புறம் இன்னும் எனக்கு நல்லா இருக்குப்பா. எல்லாரும் இப்படி சாப்பிடட்டும் அப்படின்னு நினைக்கிறேன். இருந்தாலும் டாக்டர் ஒரு வாட்டி கேட்டுக்கங்க. ஒருவேளை எனக்கு இது சேர்ந்துருக்கலாம், சில பேருக்கு சேராமல் போயிருச்சுன்னா இப்போ ஊசி போட்டவங்களுக்கெல்லாம் அலர்ஜி வரல, எனக்கு வந்துருச்சு. அதனால் டாக்டர் ஒரு வாட்டி கேட்டுட்டு சாப்பிடுங்க. இது என்ன மூலிகை அப்படின்னா ஆல்ரெடி நான் சொன்னது தான். இப்போ நான் குடிக்கிறேன் பார்த்தீங்களா? இதை நான் எப்படி அரைச்சேன், அதாவது மிக்சியில் போட்டு அரைச்சோம்னா கொல கொலன்னு இருக்கும். முதல்ல 2 நாள் நான் தயிரில் போடலை, அப்படியே விழுங்கிட்டேன். அதுக்கப்புறம் தயிரில் கலந்து குடித்தா நல்லாயிருக்கும் நாங்கள். அதுக்கப்புறம் தான் தயிரில் கலந்து இப்போ நான் குடிச்சும் காட்டுறேன். ஏன்னா இப்படி செஞ்சேன், இதை குடித்தேன், நல்லா இருந்துச்சுன்னு நான் சொல்லணும், அது உண்மையாக இருக்கணும். இப்போ கூட அந்த கையை நீங்கள் பார்த்துருப்பீங்க, நான் செல்லை கையில் வச்சு வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கிறதுனால கொஞ்சம் கம்மியாக தெரியுது. கையவே நான் ஏற்றி ஒரு நைட்டி தச்சு வச்சுக்கிட்டு அந்த மருந்தெல்லாம் தடவுனேன். அந்த பாருங்கள் கை எப்படி இருக்குன்னு. அந்த கிளாஸ்லேயும் ஃபுல்லாக குடிச்சிட்டேன்னா முதல்ல அந்த கை நான் காட்டியிருப்பேன் எப்படி இருந்துச்சுன்னு. இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்கள். அரிப்பு கம்மியாயிருச்சு. ஏன்னா இதில் என்னென்ன வச்சு அரைச்சேன் அப்படின்னா மிளகு, சீரகம், இங்கே பாருங்கள், இதெல்லாம் வச்சு நான் அரைச்சேன். நல்லா மைய அரைச்சேன். எதுக்குன்னா அரிப்புக்கு மிளகு அரிப்பை சரி பண்ணும் அப்படின்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதே மாதிரி பூண்டு மிளகும் அரைச்சி போட சொல்லுவார் எங்கள் அப்பா அரிப்பு எடுக்கிற இடத்துல. ஆனால் எனக்கு ஒரு இடத்துல இருந்தால் பரவாயில்லப்பா, ரொம்ப இடத்துல, அதாவது தோலில், தோள்பட்டையில், இடுப்பு பகுதியில், அப்புறம் வந்து கையில், என்ன சொல்கிறதுன்னு தெரில, உடம்புல டைட்டான துணியை போட முடியல, அந்த அளவுக்கு வந்துருச்சு. கட கட கடன்னு இந்த உறவுக்காரவங்களை வாங்க அப்படின்னு கல்யாணத்துக்கு கூப்பிட்டா மொத்தமாக வந்துடுவாங்கல்ல, குடும்பத்தோடு போய் ஆசீர்வாதம் பண்ணிட்டு வருவோம் அப்படின்னு. அந்த மாதிரி ஒரு இடத்துல இருந்துச்சுன்னா பரவாயில்ல, அந்த ஊசி போட்ட இடத்துல ஆரம்பித்த அரிப்பு பக்கத்தில் பக்கத்தில் பக்கத்துலன்னு அப்படியே கட கட கடன்னு பரவிருச்சு. ஒரு நாளுக்குள்ளே உடம்பு ஃபுல்லாக வந்துருச்சு. ஆனால் அதை சரி பண்ணுறதுக்கு 2 மாதம் ஆச்சு. இப்போயும் இதை நான் அரைச்சி சாப்பிட்டதுக்கப்புறம் உண்மையிலேயே அரிப்பு கம்மியாயிருச்சு. அதனால தான் உங்களுக்கு அந்த அரைச்சதையும் நான் காட்டுறேன். சின்ன அம்மி வீட்டில் இருந்துச்சுன்னா அரைச்சி சாப்பிடுங்க. அதாவது தயிரில் கலக்கலைன்னா நம்ம உருண்டையாக அப்படியே வந்து ஒரு சுண்டக்காய் அளவு ஒரு 4 உருண்டை சாப்பிட்லாம். நான் வந்து எலுமிச்சங்காய் அளவு தான் சாப்பிட்றேன். தயிரில் கலந்து சாப்பிடணும்னா மிக்சியில் போட்டு அரைச்சிடலாம். மிக்சியில் போட்டு அரைச்சா இந்த மிளகும் சீரகமும் மைய அரைக்கணும். கொஞ்சம் தரக்க தரக்கையாக இருந்தால் மிழுங்குறதுக்கு ஒரு மாதிரி இருக்கும். அம்மியிலன்னா நைஸாக அரைச்சிடலாம். அதனால் முடிஞ்ச வரைக்கும் அம்மியில் அரைங்க. அப்படி இல்லைன்னா சீரகத்தை நல்லா வறுத்து பொடி பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி மிளகையும் நல்லா பொடி பண்ணி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த இலையை ஜாரில் போட்டு அரைச்சி இந்த பொடியை கூட கலந்துக்கோங்க. இது கூட 1/4 டீஸ்பூனு வேப்பிலை பொடியும் கலந்துக்கோங்க, நல்லாயிருக்கு. அடியில் துணி போட்டு ஏன் அரைச்சேன்னா நீங்கள் பார்த்துருப்பீங்க, சும்மா அரைச்சி பார்த்தப்பா அம்மியை சொன்னபடியே கேட்கல, அப்படியே நகர்ந்து நகர்ந்து போகுது. ஏன்னா கீழே கடப்பாக்கல் வலுவலுன்னு இருக்கிறதுனால. இந்த வீடியோவை ஏன் பதிவு பண்ணுறேன்னா, நிறைய பேருக்கு தோல் பிரச்சனை இருக்குது, நிறைய செலவு பண்ணுறாங்க. சில பேருக்கு சரியாகுது, சில பேருக்கு சரியாகலை. எனக்கு சரியாச்சு அப்படிங்கிறத உங்களுக்கு தெரியப்படுத்துறதுக்கு தான். ஒருவேளை உங்களுக்கு யாருக்காவது தேவைப்பட்டா இருந்தாலும் டாக்டரை ஒரு முறை கேட்டுக்கங்க, சித்த மருத்துவத்தில் கேட்டுக்கங்க. கேட்டுட்டு சாப்பிடுங்க. நான் சொன்னேன்னு நீங்கள் சாப்பிட்டுட்டு உங்களுக்கு அது ஒத்து போகலைன்னா கஷ்டமாயிரும். வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். முழுசாக வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறப்ப அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை பாய்ப்பா.